வணக்கம், நான் சுஜி, Sounds Good Suji சேனலில் இருந்து. இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல இரண்டாவது நட்சத்திரமான பரணி நட்சத்திரத்தை பற்றி நாம் இன்று பார்ப்போம். பரணி நட்சத்திரம் சுக்கிரனின் ஆதிக்கமுள்ள நட்சத்திரம். இது மேஷ ராசியில் உள்ளது. மேஷ ராசியில் முழு நட்சத்திரமாக உள்ளது. மேஷராசியின் அதிபதி வந்து செவ்வாய். இந்த பரணி நட்சத்திரத்துக்கு வந்து சந்திர தோஷம் உள்ள நட்சத்திரம். சரி, பரணி நட்சத்திரத்துல இருப்பவங்க எப்படி இருப்பாங்கன்னா, அவங்க ரொம்ப முக வசீகரமாக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து எல்லார்கிட்டயும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போவாங்க. அதுக்கப்புறம் ஒரு குடும்பத்தை வந்து நல்ல நிர்வாகம் பண்ணி கொண்டு போவாங்க. அதனாலதான் என்னமோ பரணி தரணி ஆளும்னு சொல்லுவாங்க. ஆனா பரணி நட்சத்திரம் எல்லா பரணி நட்சத்திரமும் தரணி ஆளுமானா, அப்படி பரணி நட்சத்திரம் தரணி ஆளணும்னா அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும். அதாவது கணவனாக ஆண்களாக இருந்தால் நல்ல மனைவி கிடைக்கணும், நல்ல பெண்களாக இருந்தால் நல்ல கணவன் கிடைக்கணும். ஸோ இந்த மாதிரி இருந்ததுன்னா அவங்க வந்து ந தரணி ஆழ்வார்கள் அப்படின்ற மாதிரி. அதாவது அவங்க எந்த இடத்துல இருக்கிறாங்களோ அந்த வீட்டில் இருந்தாங்கன்னா வீட்டை அவங்க தான் மேனேஜ் பண்ற மாதிரி வரும். ஸோ அதனாலதான் பரணி தரணி ஆளும்னு சொல்லுவாங்க. இன்னொரு விஷயம், பரணின்றதுக்கு பேர் வந்து அடுப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்க எப்படி இருந்தாலுமே வந்து இந்த அடுப்பு சார்ந்த தொழில், அதாவது நெருப்பு சார்ந்த தொழிலுக்குள்ள போயிடுவாங்க. ஒன்று ரெஸ்டாரண்ட் வச்சிருப்பாங்க, இல்லை ரெஸ்ட் செஃப்பாக இருக்கலாம், ஒரு இல்லாட்டி ஒரு ஹோட்டல் வச்சிருக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட் சம போயிடுவாங்க. இவங்க வந்து சமையல் கலையில் வல்லுநர்களாக இருப்பார்கள். இப்படி பரணி நட்சத்திரம் அக்னி சார்ந்த தொழிலில தொழிலெல்லாம் ஈடுபடுபவர்களாக இருப்பார்கள். அவ உணவு சார்ந்த தொழிலும் ஈடுபடுவார்கள். ஏன் உணவு சார்ந்த தொழிலில் ஈடுபடுவாங்கன்னு சொல்ல போனா, அது வந்து ஒரு சந்திர தோஷம் உள்ள நட்சத்திரம் இல்லையா? அதனால சந்திரன்றது வந்து உங்களுக்கு தெரியும், உணவு, நீர், சந்திரனின் காரகத்துவங்கள் நிறைய இருக்குல்ல. நம்ம கல்யாணம் முடிந்த ஒரு பெண்கள் இவங்க இதெல்லாமே வந்து சந்திரன் தான். ஸோ அம்மா தாயை முக்கியமா வந்து தாயை சொல்லணும். தாயையும் வந்து சந்திரன் தான். ஸோ இது மாதிரி மனோ மனோகாரகன், ஐ மீன் சந்திரன் மனோகாரகன் இல்லையா? அப்போ மனசு சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் இருக்கும். ஒரு நல்ல சைக்காட்ரிஸ்டா போறதுக்கு கூட சான்சஸ் இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து சந்திரன் சந்திரன் காரகத்துவங்களாக இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபீல்டுலலாம் வந்து இவங்க வந்து வேலைக்கு போறதுக்கு சான்சஸ் இருக்கு. சரி, இது துரியோதனன் நட்சத்திரம்னு நம்ம துரியோதனனோட நட்சத்திரம் இது. இது இந்த பரணி நட்சத்திரம் துரியோதனோட நட்சத்திரம்னு சொல்றோம். ஸோ துரியோதனோட லைஃப் நமக்கு நல்லா தெரியும். அவர் வந்து ஒரு அவரோட லைஃப்ல வந்து பெண் பெண்ணால தானே ப்ராப்ளம் வந்தது. ஸோ பெண்ணால ப்ராப்ளம்னாவ இவர் கல்யாணமான பெண்களின் மூலமாக இவர்களுக்கு சில பிரச்சனைகள் ஏற்படுவது சகஜம். ஸோ அதனால அவங்க அந்த ச கல்யாணமான பெண்களிடத்துல எல்லாம் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஃபுட் பாய்சன் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஏன்னா உணவு உணவு சொல்றோம் இல்லையா? ஸோ சந்திரன்றது உணவும் சேர்ந்தது. ஸோ ஃபுட் பாய்சன் ஆகிறதுக்கு, சைனஸ் ப்ராப்ளம், அப்புறம் வீசிங் ப்ராப்ளம், இந்த மாதிரியான நோய்கள் எல்லாம் வர்றதுக்கும் சான்சஸ் இருக்கு. முக்கியமா வந்து இவங்க வந்து மனசை வந்து கொஞ்சம் எப்பவுமே வந்து ஒரு சந்தோஷமான இதுல வச்சுக்கணும். இல்ல இவங்க மனசை போட்டு ரொம்ப குழப்பிக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்க மன ரீதியான ப சிக்கல்களை எல்லாம் வந்து அவங்க சந்திப்பாங்க. ஸோ இதெல்லாம் தான் வந்து சந்திர தோஷம் உள்ளது. முக்கியமா தாயிடத்து தாயுடன் கூட சேர்ந்து இவங்களால வாழ முடியாது. அப்படி மீறி தாய் கூட இருந்தாங்கன்னா, தாய் கூடனா ஒண்ணு தாய்க்கு ஏதாவது முடியாம போயிடும். முடியாம போயிட்டு இவங்க அவங்களுக்கு ஏதாவது தொண்டு செய்யற மாதிரி வரும். அப்படி இல்லைன்னா தாய் ஏதாவது வந்து இவங்களோட லைஃப்ல வந்து ஏதாவது இடர்பட்டு அவங்களுக்கு லைஃப்ல ப்ராப்ளம் வரா மாதிரி ஆகும். அதாவது ஆஃப்டர் மேரேஜ், பிஃபோர் மேரேஜா இருந்ததுன்னா என்ன ஆகும்னா, தாய் ஏதாவது சொல்லுவாங்க, இதை செய்ப்பா நல்லதுன்னு சொல்லுவாங்க. அவங்க நல்ல எண்ணத்துல தான் சொல்லுவாங்க. எந்த தாயுமே வந்து தீங்கு நினைக்க மாட்டாங்க தன் குழந்தைகளுக்கு. ஆனா அவங்க சொல்றது நல்லதாவே இருந்தா கூட இவங்க அது செஞ்சாங்கன்னா ஆனா இவங்களுக்கு அது வந்து பலிக்காது. ஸோ இதுதான் வந்து சந்திர தோஷம். ஆஹ் இவங்களுக்கு இந்த நிலபுலன் இதுல எல்லாம் கூட சில பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படுறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ இதெல்லாம் தான் சந்திர தோஷத்தை இவங்க வந்து வாழ்க்கையில ஃபேஸ் பண்ணுவாங்க. முக்கியமா இவங்க வந்து மன ரீதியா நல்லா இருக்கணும். ஆஹ் அதுக்கப்புறம் உம் பெண்கள், கல்யாணம் ஆன பெண்களிடம் வந்து கொஞ்சம். அடுத்த பதிவுல நமக்கு மூன்றாவது நட்சத்திரமான கார்த்திகை நட்சத்திரத்தை பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.